ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்கப்பட்ட பெருக்கு தொடர் வரிசை கணக்குகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போகிற கணக்கு ஒன்று ப்ளஸ் நாலு ப்ளஸ் பதினாறு ப்ளஸ் அண்ட் ஸோ ஆன் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தைந்து கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து ஏ ஏங்கிற முதல் வேல்யூ முதல் வேல்யூ என்ன? ஒன். ஆறுங்கிறது பொது விகிதம். பொது விகிதம்னா இந்த ரெண்டாவது வேல்யூலேருந்து இதை வந்து நம்ம டிவைட் பண்ணோம்னா என்ன கிடைக்கும்னா நாலு. பதினாறுலேருந்து நாலை டிவைட் பண்ணிங்கன்னா நன்னாங்க பதினாறு. அதான் வந்து பொது விகிதம். நாலுன்னு போட்டாச்சு. இப்போ நான் வந்து ஃபார்முலா யூஸ் பண்ணி போட்டதுனால ஃபார்முலா ரொம்ப கஷ்டமாக தெரியுது அப்படிங்கிறவங்களுக்கு நான் இந்த கணக்கை வந்து எப்படி சிம்பிளாக வந்து சொல்கிறேன் அப்படின்னு பார்த்துக்குங்க. இல்லை ஃபார்முலா யூஸ் பண்ணி வேணும்னு கேட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நானே இப்போதைக்கு சிம்பிளாக சொல்கிறேன் எப்படின்ட்டு. இப்போது எத்தனை உறுப்புகளை கூட்டினால் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஐந்து அப்படிங்கிறத போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு இண்டு இந்த நாலு இருக்கு இல்லையா பொது விகிதம், இந்த நாலுலேருந்து ஒன்றை லெஸ் பண்ணீங்க அப்படின்னா த்ரீ, அந்த த்ரீயே போட்டுக்கிடுங்க. ப்ளஸ் ஒன், இதை பெருக்கி கூட்டுனீங்க அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வரும். ஓகேவா? இதை வந்து என்ன பண்ணணும்னா இந்த பொது விகிதம் இருக்கு இல்லையா, பொது விகிதம் ஃபோர். அப்போ ஃபோரின் அடுக்கில் நான்கின் அடுக்கில் இதை மாற்றணும். அப்போ நான்கின் அடுக்கில் எழுதுனீங்கன்னா ஃபோர் பவர் சிக்ஸ். அப்போ ஆன்சர் வந்து n is equal to six. இதுதான் வந்து ஆன்சர். இது எப்படி அடுக்கில் எழுதுறது அப்படின்னா, இது வந்து தெரியல அப்படின்னா அந்த நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுங்கிறத நீங்கள் வந்து நாலால் டிவைட் பண்ணிக்கலாம். இதில் வந்து எத்தனை ஃபோர் இருக்கும்? One two three four five six. அதான் இங்கே சிக்ஸ் போட்டிருக்கேன். ஓகேவா? இது புரியுதான்னு பாருங்க. இல்லை ஃபார்முலா யூஸ் பண்ணி பண்ணுறதுனால இது சிம்பிளாக இருந்துச்சுன்னா இதை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஃபார்முலானாலும் ஃபார்முலா அப்ளை பண்ணி சொல்கிறேன், என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? நான் அந்த எத்தனை உறுப்புகளை கூட்டினால் அந்த மொத்த வேல்யூவை இங்கே போட்டுக்கணும். இன்ட்டு இந்த த்ரீ வந்து இந்த ஃபோரில், அதாவது பொது விகிதத்துலேருந்து ஒரு ஒன்றில் வந்து லெஸ் பண்ணிக்கிங்க. லெஸ் பண்ணி இது ரெண்டையும் பெருக்கிக்கிங்க. வரக்கூடிய ஆன்சரை ஒன்று ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கிடச்சிரும். இதை வந்து இந்த பொது விகிதம் நான்கு இருக்கு இல்லையா, அதனுடைய அடுக்கில் மாற்றிக்கிங்க. மாற்றிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். ஓகே, இது புரியுதா என்னன்னு சொல்லுங்கள். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.